வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஒரு மனிதன் இறந்தால் தான் தீர்வா, காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்படுமா? மே 19. சேலம் மாவட்டம் அம்மாபேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பச்சப்பட்டி முதல் தெருவில் வசித்துவரும் அண்ணாமலை மகன் செந்தில்குமார் வயது சுமார் 47. இவர் மீது கடந்த ஏப்ரல் 25 2025 அன்று அவரது அண்ணன் முனியசாமி கொடுவாள் கொண்டு வெட்டியதில் தலை மற்றும் உடம்பு முழுவதும் 120 தையல் போடப்பட்டு உள்ளது. இதில் செந்தில்குமாரின் மனைவிக்கும் முனியசாமி வெட்டியதில் 18 இடங்களில் தையல் போட்டு இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், இது தொடர்பாக சேலம் அம்மாபேட்டை காவல் ஆய்வாளர் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தெரிவிக்கின்றனர். இன்றைய நவீன உலகத்தில் குற்றவாளி எளிதில் பிடித்துவிட முடியும் என்ற நிலை இருக்கையில், காவல் ஆய்வாளர் முனுசாமியை ஏன் பிடிக்க முடியவில்லை என தெரிவிக்கிறார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர் சந்தேகம் எழுப்புகிறார். இந்நிலையில் அவரின் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு இடையில் முனுசாமி இது தொடர்பாக காவல்துறையினரிடமோ அரசிடமோ முறையிட்டால் உன்னையும் உன் குடும்பத்தையும் கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்று மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட செந்தில்குமார் தெரிவித்து வருகிறார். அவர் உயிரை காப்பாற்றப்படுமா? அம்மாபேட்டை காவல் நிலையம். தலைமை செய்தியாளர் மா சௌந்தரபாண்டியன்.
சேலம் அம்மாப்பேட்டை பச்சைப்பட்டியிலேருந்து பேசுகிறது. ஃபஸ்ட்டு கிராஸ்லேருந்து. என் பேர் செந்தில்குமார். என்னை எங்கள் கூட பிறந்த அண்ணன் முனுசாமிங்கிறவர் என்னை வெட்டிட்டாருங்க. சொத்து தகராறு பிரச்சனையில் வெட்டிட்டாருங்க. என்னையும் வெட்டிட்டாரு, எங்கள் மனைவியும் பொண்டாட்டியும் தலையில் வெட்டிட்டாருங்க. சேலம் அம்மாப்பேட்டையில் வந்து இன்ஸ்பெக்டர் சார் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு வந்து 18 வெட்டு வெட்டிட்டாங்க தலையிலேயே. எனக்கு 106 தையலுங்க சார். நான் வந்து 24 நாளாவது, இன்றைக்கி வரைக்கும் டிஸ்சார்ஜ் வந்து 4 நாள் ஆகுதுங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனாங்க, உங்கள் மேலே கேஸ் போட்டு விடுங்கிறாங்க. அந்த எங்கள் அண்ணனங்காரம் இன்றைக்கி வரைக்கும் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். திரும்பி வந்து என்னை ஏதாவது ஒன்று வெட்டிட்டு கொலை பண்ணிட்டு போயிட்டா என்னங்க சார் பண்ணுறது? என் உயிர், என் பொண்டாட்டி, நான் செத்துட்டேன்னா என் பிள்ளைங்களுக்கு என்னங்க சார் ஆதரவு? ஏதாவது ஒன்று நீங்கள் நடவடிக்கை எடுத்து ஏதோ ஒரு நல்லது பண்ணுங்கள் சார். உங்களை கையெடுத்து கூப்பிட்றேங்க சார். ப்ளீஸுங்க சார்.